வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, நான் உங்கள் pallikaranai sithar ஜோதிடர். தை பிறந்ததும் வழி பிறக்குமா என்று காத்து எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கெல்லாம் வழி ஒரு வழி இல்லை, பல வழிகள் உங்களுக்கு பிறக்கிறது, காத்திருக்கிறது. நீங்கள் தொழில் தொழிலில் புதிய முதலீடு செய்யலாம். நீங்கள் எவரிடத்திலாவது தொழிலுக்காக பணம் கேட்டிருந்தால் அந்த பணம் உங்கள் கைக்கு கிடைக்கப்பெறும். எனவே கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒற்றுமையாக ஏற்படுகிற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கிற ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. விவசாயிகளுக்கு ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. வேலையில் சிலர் இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருந்தால் இந்த மாதத்திலே தை பிறந்ததும் அவர்களுக்கு அந்த இடமாற்றம் இல்லம் தேடி அந்த செய்தி வந்து சேரும். வெளிநாடு செல்ல செல்ல வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கெல்லாம் தனுசு ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு அந்த வெளிநாட்டிலிருந்து அந்த கடிதங்கள் வர சூழ்நிலை நிலவுகிறது. திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண கனவு நிறைவேறுகிற விதமாக உங்கள் இல்லம் தேடி புதிய புதிய வரன்கள் வர காத்திருக்கிறது. மற்றும் இந்த மாதத்திலே காவல்துறையில் பணியாற்றுகிறவர்கள், எழுத்துத்துறையிலே பணியாற்றுகிறவர்களுக்கெல்லாம் ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இருக்கிறது. ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் என்ற விருது கிடைக்க பரிந்துரைக்கிற மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. அப்படி ஒரு சிறந்த மாதமாகவே இந்த மாதம் அமையப்பெறுகிறது. எனவே இந்த மாதத்திலே நீங்கள் தொடர்ந்து பெருமாளை வழிபட்டு வந்தால், விஷ்ணுவை நீங்கள் வழிபட்டு வந்தால் இந்த மாதத்திலே நீங்கள் வியக்கத்தக்க முன்னேற்றத்தை பெறுவீர்கள்.